ஒரு சென்டிமீட்டர் ஆரமும் ஐந்து சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட ஒரு மர உருளையிலிருந்து அதிகபட்ச கன அளவு கொண்ட கோளம் வெட்டி எடுக்கப்படுகிறது எனில் அதன் கன அளவு காண்க. கோளம் தானே வெட்டி எடுக்கிறாங்க. அப்ப எதோட கனஅளவு கண்டுபிடிக்கணும்? கோளத்தோட கனஅளவு தான் கண்டுபிடிக்கணும். கோளத்தின் கனஅளவு ஃபார்முலா அது four by three pi r cube. ஓகேங்களா? Four by three pi r cube. அப்போ இங்கே ஆரத்தின் மதிப்பு மட்டும் போட்டால் போதுமா? அப்போ ஃபோர் பை த்ரீ பை ஆரத்தின் மதிப்பு எனக்கு எவ்வளோ? ஒன்று தானே. அப்போ ஒன்று கியூப். அப்போ ஒன்று கியூப் பண்ணலாம், ஒன்று தான் வரப்போகுது. அப்போ ஆன்சர் எனக்கு எவ்வளோ வரும்? Four by three pi. அப்போ ஆன்சர் எவ்வளோ? ஃபோர் பை த்ரீ பை முடிஞ்சு போச்சு. ஏன் பைக்குன்னு மதிப்பு அப்ளை பண்ண? எனக்கு ஆப்ஷன் பூரா பை இருந்துச்சுல, ஆனால் நான் என்ன பண்ணல, பைக்கோட மதிப்பு அப்ளை பண்ணல, அவ்வளோதான். ஓகேங்களா? ஈஸியாக முடிஞ்சுக்கும். ஆரத்துக்கு மதிப்பு அப்ளை பண்ண முடிஞ்சு போதுங்க. இது எப்படி கேட்கலாம்? ஒரு சென்டிமீட்டர் ஆரமுள்ள கோளத்தின் கனவுன்னு கேட்கணும். பட் எப்படி கொஸ்டின் கேட்கறான் பாருங்க. ஸோ அவங்க என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல, என்ன கேட்டிருக்கான்? கோளத்தின் கனவுன்னு கேட்குறான். அப்போ கோளத்தின் கனவு formula four by three pi r cube. அப்போ ஆறு மதிப்பு இருந்தால் போதும், ஆன்சர் பண்ணி ஆறு மதிப்பு இருக்கிறதுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு.